டேய் என்னடா காலேஜ் போலையா? என்ன இப்படி சுத்திக்கிருக்க?
பெருசு, இன்னைக்கு நான் leave போட்டிருக்கேன், அதனால தான் எனக்கு காலேஜ் போகல. உனக்கு எது வேணுமா சொல்லு.
இன்னைக்கு என்னடா உனக்கு leave தேவையில்லாம? பேசாம காலேஜ் போவியா? ஃபீஸை கட்டி வீட்டில் உட்காந்துருக்க.
ஏ பெருசு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாது. உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இப்படியே ஊரை சுற்றி ஊரை சுற்றி மண்டையெல்லாம் செம்மட்டி ஆக்கி வச்சிருக்க.
ஏ பெருசு, இது என் ஹேர் ஸ்டைல் பெருசு, செமட்டு எனக்கு இருக்கே.
ஏதோ ஒன்று வச்சுக்க. எனக்கு கடைக்கு போய் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வா.
உனக்கே பல்லு இல்லை. சரி, உனக்கு ஏற்றதை ஏதாச்சும் ஒன்று வந்தால் வாங்கிட்டு வரேன், இரு அது வரைக்கும்.
ஏய் என்னடா இந்த பக்கம் வந்திருக்க? நீ காரெல்லாம் வாங்கிட்டு வரமாட்டியே.
டேய் ஆமாடா, என் தாத்தாவுக்கு ஏதாச்சும் தின்றதுக்கு வேணுமா? அவருக்கே பல்லு இல்லை, இருந்தால் எனக்கு தின்ன போகிறாரு. அவருக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் உங்கள் கடையில் இருக்குமா? பார்த்து ஏதாச்சும் எடுத்தாரியா?
ஏய் ஜூஸ் போரி இருக்குடா, உங்க தாத்தா சவஞ்சே சாப்பிட்றலாம், வேணுமா?
டேய் அவருக்கு சுகர் ஏ இருக்க போகுதுடா, அது தின்னுட்டு அப்புறம் அது வேறு ஏதாச்சும் ஆச்சுன்னா என் மேலே பழி விழுந்துரு.
நீ சொல்றது நியாயமாத்தான் இருக்கு, அப்புறம் என்னதை கொடுக்க?
டேய் இனிப்பு இல்லாத பிஸ்கட் ஏதாச்சும் இருக்காடா உங்கள் கடையில்? அதை கொடு, அதை கொடு வேணும்டா.
ஏய் இந்தடா, இந்த பிஸ்கட்டில் இனிப்பு கம்மியாக தான் இருக்கு, வாங்கிக்க.
ஆ சரிடா, நான் கிளம்புறேன். காசு அப்புறம் வந்து கொடுக்குறேன், சரியா? இந்த பெருசு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது சாப்பிடு, இது இனிப்பு இல்லாமல் இருக்கு.
டேய் நானா சுகரா வந்து கிடைக்க உங்ககிட்ட சொன்னேன்னா எதுக்கு இப்படி இனிப்பாம வாங்கி வந்த?
ஏ பெருசு, உனக்கு தான் இவ்வளோ வயசாகிடுச்சுல, உனக்கு சுகர் இல்லாமல் இருக்கும், அதனால தான் உனக்கு இனிப்பு இல்லாத பிஸ்கட் வாங்கிட்டு வந்தேன். இந்தா சாப்பிடு.
டேய் எனக்கு சுகர் இல்லைன்றே திருப்பி திருப்பி சுகர் சுகர் இருக்க. எனக்கு சுகர்லாம் ஒன்றும் இல்லை தெரியுமா உனக்கு? நல்ல பிஸ்கட் வாங்கிட்டு வாடா போடா, இது எனக்கு வேணாம்.
யோ சரி சரி, வேறு எதுவும் மாற்றி வரேன், அழுதுறாதே. நிம்மதியாக இருக்கலான்ட்டு இன்னைக்கு லீவை போட்டா இந்த பெருசு நம்மளை பாடா படுத்துதுடா சாமி.